Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னாக்க Jaya's Garden ஃபேமிலியினுடைய குடும்ப உறுப்பினர் திரு ஹரிஹரன் அவர்கள். இவங்க வந்து நம்ம இதில் பேங்க்கில் பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றவங்க. நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. நம்முடைய தோட்டத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய விதைகளெல்லாம் நம்மக்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுறனால நேர்லையே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வீட்டுக்கு வந்த வந்த திருநெல்வேலி வந்துட்டே உங்கள் வீட்டுக்கு வரலாமான்னு கேட்டாங்க. ஸோ அதனால் அவங்கள நம்ம இன்றைக்கி நம்ம கார்டனை பார்க்கறதுக்கு. ஆனால் நம்ம கார்டன் வந்து இன்றைக்கி ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. காரணம் என்னென்னா நம்ம வந்து பராமரிப்பு வேலைகள்லாம் பார்த்துட்ருக்கோம். இன்னையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போதும் போல் க்ளீனாக இல்லை, அது மாதிரி நிறைய செடிகள் எப்போதும் அப்படியே இருக்கும். இப்போ கொஞ்சம் நிறைய எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டோம். சரி, கொஞ்சம் நாள் கழித்து ஜூனுக்கு மேலே கொஞ்சம் நிறைய செடிகள் போடலாம் அப்படின்னு சொல்லி ப்ரூனிங் ஒர்க்லாம் பார்த்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் தான் இருந்தது. ஆனாலும் அவங்க திருப்தி அடைகிற அளவுக்கு அவங்களுக்கு நம்ம தேவைப்படுற கட்டிங்ஸ் அவங்க வராங்கன்னு சொன்ன உடனேயே நான் வந்து ஒரு நெற்பவளம் கூட தன்னால் முளைச்சி நின்றுச்சு, அதை கூட அவங்களுக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேங்க. ஓகே, இப்போ நம்ம அந்த நம்முடைய சகோதரரோடு சேர்ந்து நம்ம என்னென்னலாம் இப்போ பார்த்தோம், சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம என்னெல்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா?
இப்போ நீங்க உடனே தானே சென்னை போவீங்க?
இப்போ நம்ம தோட்டத்தை நம்ம சகோதரரோட சேர்ந்து நம்ம சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கோங்க.
நெப்போலாம் ஒரு தண்ணி
நீங்களும் வாங்க சுற்றி பார்க்கலாம். என்னென்ன செடிகள் வந்து முதல்ல வந்து நாற்றுக்கெல்லாம் ஏதாவது இருக்கா? ஏன்னா நிறைய நம்ம பிடுங்கி பிடுங்கி தூர போடுறோம். அப்போ இந்த மாதிரி உள்ளதெல்லாம் ஏன்னா அவங்க நாளைக்கே சென்னை போயிடுவாங்க. ஸோ அழகாக பாதுகாப்பாக கொண்டு போயிடுவாங்க பார்த்தீங்களா? அதனால் நான் வந்து அதையெல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டாக நம்ம எடுத்திருக்கிறது வந்து சொடக்கு தக்காளி ரெண்டு செடி பிடுங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க தேவைப்படக்கூடிய நிறைய செடிகள், கத்தரியாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து
இது அது என்ன அது பேர் வரமாட்டேங்குது.
பசலைக்கீரை கட்டிங்ஸ் எடுத்தேன், மாயன் கீரை கட்டிங்ஸ் எடுத்தேன்.
பச்சளை சிறுநீர்
உங்களுக்கு என்னென்ன வேணும் வேணும்னு கேட்டால், இல்லை நீங்கள் இருக்கிறத கொடுங்க பரவாயில்ல அப்படின்ட்டாங்க. நானும் இது வேணுமா இது வேணுமா இது வேணும்.
ஆமா, குச்சி வச்சாவே வந்து.
அவங்க வந்து எப்போவுமே நிறைய பேர் வந்தாங்கன்னா எனக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு இது கொடுங்க அது கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் சகோதரர் வந்து நான் கொடுக்குறத நானாக தான் வந்து இது வேணுமா இது வேணுமான்னு கேட்டேன்.
கத்தி இருக்காத்தா?
இது வந்து பால் தண்டு கீரை, பால் தண்டு தானே?
கத்தி அதில் இருக்குல்ல?
இல்லை இல்லை சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வேணுமான்னு கேட்டோன்னே சரி வேணுமா நான் தான் வாங்கிக்கிட்டாங்க சகோதரர். ஸோ ரெண்டு வகையான சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நம்ம வீட்டில் இருக்குதுங்க.
சார் உட்காருதீங்களா? சேர்ல சரி பாருங்கள் உங்கள் விருப்பம்.
ஸோ அந்த ரெண்டையும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். பிடுங்கி பிடுங்கி எடுக்கிறதுனால கத்தி எடுக்கிறதுக்காக போனேன் அங்கே. அப்புறம் கத் அவங்க கிட்ட கொடுத்தாச்சு. சர்க்கரை வள்ளிக்கிழங்குல ஒரு ரெண்டு வகை எடுத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சொடக்கு தக்காளி கொடுத்துட்டேன். இது வந்து இன்னொரு வெரைட்டிங்க. இது வந்து நமக்கு சென்னையிலேருந்து தான் ஒருத்தங்க அனுப்பி தந்திருந்தாங்க. ஸோ இப்போ அதை கொடுத்தாச்சு.
இதுவும் சின்ன வேற ஒரு
ஒன்றும் இல்லை, நான் பக்கரி கோலமாக இருக்கேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கங்க. சகோதரர் ஃபோன் பண்ணும்போது குளிச்சிட்டு இருந்தேன்.
ஆமா, ரெண்டுமே தான். இது வேற, இது வேற.
ஸோ அப்படியே குளிச்சுட்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
இது உங்களுக்கு வேணுமா? பிரண்டை எதுவும் வேணுமா? வச்சிருக்க எல்லா வெரைட்டியும் இருக்கு. இது வந்து சதுர பிரண்டை, சாதாரண பிரண்டை.
பரவாயில்ல, நம்ம உறவுகள் தானே பார்க்குறீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வந்து ஓலை பிரண்டை இந்த மாதிரி.
அதனால் வந்துட்டேன். பிரண்டை வெரைட்டி வேணுமானா இருக்குன்னாங்க. அப்புறம் நான் தான் சொன்னேன், இல்லை என் வீட்டில் வந்து நாலு வகை பிரண்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ரேர் வெரைட்டியாக இருக்கக்கூடிய ஓலை பிரண்டையும் அதுக்கப்புறம் உருட்டு பிரண்டையும் கொடுத்தேன்.
ஆ வெட்டி வச்சா வருமான்னு தெரியல.
இலை பிரண்டை வந்து நமக்கே இன்னும் சரியாக வராதனால ஸோ அது கொடுக்கல.
இது ஒரு தனி செடி.
இது ரெண்டு மட்டும் அவங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கட்டிங்ஸ் கொடுத்துட்டேன்.
இது வந்து
அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தேடிட்டு இருக்கேன்.
ஆமா,
நண்பர் கையில் வச்சு சரணக்கீரையெல்லாம் நிறைய பிடுங்க ஆரம்பிச்சிட்டேங்க.
வளர்ந்து வந்தது. இது மரம் கொஞ்சம் டைம் ரொம்ப டைம் எடுத்து தான் வரும்.
சாரணக்கீரை வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் சொன்னதுனால அவங்க முள்ளுக்கீரை மேலே தான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க. ஆனால் நான் எனக்கு வந்து சாரணக்கீரை குடித்தா ரொம்பவே நல்லதுன்னு தோணுச்சு. ஸோ அதனால் சாரணக்கீரை தான் நிறையவே பிடுங்கி பிடுங்கி கொடுக்க ஆரம்பித்தேன் நான்.
விதை பகிர்வுன்னா நான் கொடுத்தது இது.
அதெல்லாம் அப்படியே கொண்டு அவங்க வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க நிறைய பேருக்கு பகிர்ற அளவுக்கு அது வந்துரும்னு எனக்கு தெரியும்.
நான் ஒரு பதினஞ்சு விதை இந்த மாசம் கொடுத்தேன். அது உங்களுக்கும் எடுத்து வச்சிருக்கேன். அது போக நிறைய
ஸோ அதனால் அதையும் எடுத்துக்கிட்டேன்.
தான் எங்கேயாவது நிற்கலான்னு பார்த்தேன்.
அதுக்கப்புறம் டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் வேணுமான்னு கேட்டேன்.
அப்ப தண்ணி ஊற்றி
சரின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
சாரண கீரை வேணுமா?
சரின்னு சொல்லிட்டு டேபிள் ரோஸில் வந்து தேடுறேன்.
தரலாம்.
ஏதாவது கண்கள் நாற்றுக்கள் ஏதாவது நிறைய இருந்துச்சுனாக்க நாற்றாக கொடுத்துட்டோன்னா விதையாக கொடுக்குறதோட அவங்க கொஞ்சம் நிறைய அப்படியே தோட்டம் ஆரம்பிக்கும் போதே அப்படி மாச ஆரம்பிச்சிருவாங்க பார்த்தீங்களா.
ஆமா, ஆமா, இது ஒரு வெரைட்டி. இது வெள்ளை சிவப்பு கலர் தண்டு.
அதனால தான் கொஞ்சம் நான் நாற்றுக்களாகவே தேடிட்டே இருந்தேன்.
ரெண்டு வெரைட்டி.
ஏன்னா நாற்றுக்கள் தான் வந்து கடகடன்னு வளர்த்துருவாங்க. ஒரே மாதத்துல இது பத்து நாள் தான் ஆச்சா, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய தோட்டமாக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி சூப்பராக கொண்டு வந்துடலாம் பார்த்தீங்களா. அதுக்காக தான் அந்த மாதிரிலாம் கொடுத்தேன். ஏன்னா ஒருத்தங்க தோட்டம் ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஏன்னா நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் ஆரம்ப நாட்களில், நமக்கெல்லாம் யாருமே தரலைங்க. ஒவ்வொருத்தட்டையாக கேட்டு கேட்டு இந்த தோட்டத்தை இவ்வளோ பெருசாக ஆக்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
இந்த மாதிரி சமைச்சு
ஸோ அதனால தாங்க நம்ம இந்த Jaya's Garden ஃபேமிலிங்கிற அந்த ரெண்டு புலனக்குழுவை ஆரம்பித்ததே நம்ம பட்ட கஷ்டம் நம்ம உறவுகள் படக்கூடாது அப்படிங்கிறதுனால தான்.
பொன்னாங்கண்ணி எல்லாம் இருக்குல்ல இல்ல, இது வந்து பொடுதலை. இது வந்து என்ன பூ.
அப்புறம் பொன்னாங்கண்ணி வேணுமான்னு அப்போ தான் அந்த ஒரு ரேர் வெரைட்டி அந்த வயல் பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணி சொல்லுவாங்களே, அது அவங்களுக்கு தெரியல.
இது ஒரு வெரைட்டி பொன்னாங்கண்ணி, இது ஒரு வெரைட்டி. இது பொன்னாங்கண்ணி தான். இது வந்து வேற வெள்ளை பொன்னாங்கண்ணி, வயல் பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்போ அது வேணா தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஒரு ரெண்டு மூணு பீஸ் கட் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். நான் இருக்கிற எல்லாமே வேணுமான்னு தான் கேட்டேன். ஆனால் அவங்க தான் வந்து ஒரு சில இது மட்டும் இப்போ வாங்கிக்கிறேன், அப்புறம் இன்னொரு தடவை வரும்போது அடுத்து நான் மற்றது வாங்கிக்கிறேன் அப்படின்னு
இது கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது.
எப்படியோ ஓடிட்டு தான் இருக்கு பாரு.
சொன்னாங்க. ஸோ பார்த்தீங்களா,
ஒன்றுமே இல்லை.
வெயிலானா சுவிட்ச் ஆஃப் ஆயிரும்.
தாராள மனதோட கொடுத்துருக்கு.
ஓடி
ஆமா, ஓடிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு.
இப்படி நம்ம கொடுக்கறதுனால தாங்க நம்ம அப்படியே திக்குமுக்காடுற அளவுக்கு
இந்த இது எங்கனையோ நின்னுச்சு கா காலையில
எதுக்கா?
நமக்கு விதை பகிர்றாங்க நம்ம மக்கள்.
அவர் வந்தோன்னே புடுங்கி கொடுப்போம் அப்படின்னு நினைச்சேன்.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
என்னது?
அந்த
நம்ம தாராள மனதோட நம்ம தாராள மனதோட எல்லாத்தையுமே நம்ம
இந்த இந்த முளைச்சிருச்சு பாருங்க, நெற்பவளம்.
ஆ,
கொடுத்தோன்னா நமக்கு பத்து நூறு ஆயிரமா பெருகுங்க.
காலையில நிறைய இந்த இதெல்லாம் வெட்டி தூர போடும்போது ஒரு இது நெற்பவளம் முளைச்சிருச்சு.
ஸோ அதனால் நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் சரிங்க, என்ன கொடுக்குறோமோ இல்லையோ சாப்பிட்றதுக்கெல்லாம் அவங்கள தாராளமாக நான் கவனிக்கிறேனோ இல்லையோங்க, அடி பை நிறைய ரெண்டு பை நிறையனாலும் கொடுத்துருவேங்க.
எந்த ஏரியாவில்?
அந்த மாதிரி கொடுக்குறது நம்மளுடைய வழக்கம்.
இந்த மண்ணோடயே கொண்டு போங்க, மண்ணோடயே கொண்டு போங்க.
பட் இந்த தடவை இவங்க வரும்போது நம்ம வீட்டில் வந்து அந்த
என்ன
ஒரு கேரி பேக்கில் போடுங்க.
அளவுக்கு
அதை
வைக்கிறேன் வைக்கிறேன்
கொடுக்கறதுக்கு இல்லை.
அது அது தனியாக வைங்க சார்.
போதும்.
ஆனாலும் ஒரு ஒரு பை நிறையிற அளவுக்கு
இல்லை,
அதில் வைங்க.
கொடுத்தேன்.
ஆ,
இதெல்லாம் கொஞ்சம் ரேர்
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த தினமலர்லேருந்து
உடஞ்சிட்டுனா போச்சு இது என்னது?
முளைக்கிறதுக்கே நெற்பவளம் இது.
சிவகுமார் சார்லாம் வந்தப்போ
அது ஒரு- ஒரு கேரி பேக்கில் வச்சு
கண்ணெல்லாம்
நல்லா ரெண்டு பை
சுற்றிடுவோம்.
கொடுத்துருக்கேன் வீட்டில்.
நிறையிற அளவுக்கு கட்டிங்ஸு வாங்கிட்டு போனாங்க.
ம்.
விதைகளும் நிறையவே வாங்கிட்டு போனாங்க. பட் இவங்களுக்கு அவ்வளோ கொடுக்கறதுக்கு நமக்கு இல்லை.
இப்போ இன்னைக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக அறுத்து கீழே போட்டு பண்ணேன்.
ஏன்னா இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீனிங் ஒர்க்கு, ப்ரூனிங் ஒர்க்குன்னு அவ்வளோ பண்ணி எல்லாத்தையும் இப்போ வேறு கொஞ்ச நாளாக நமக்கு வந்து தோட்டத்தில் அதிகமாக கவனம் செலுத்த முடியாதனால
இது வேணா, அது என்ன இந்தியன் ஃபேஷன் ஃப்ரூட்டும்பாங்க.
அப்படியே போட்டாலே
ரொம்ப இது பண்ணலை.
இப்படி போட்டாவே பத்து செடி முளைக்கும்.
இது வந்து இது கொடுக்குறேன்.
இன்னைக்கு காலையில தான் செடி வேண்டாம்னு சொல்லி இதோட டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கல.
அது என்ன, நீங்கள் கட்டிங்ஸ் கொண்டு போ, அந்த நாற்று கொண்டு போனாலும் பரவாயில்ல, இதையும் வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மூணு நெற்பவளம் விதைகளும் கொடுத்தாச்சு.
இது உள்ள உள்ள இது பண்ணீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ள குட்டி குட்டியாக கொஞ்சோண்டு தான் அதுலேருந்து டேஸ்ட் வரும்.
ஏன்னா அதுலேயும் நல்லா வளர்த்துக்கிட்டாங்கன்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு புளிப்பாக இருக்கும்.
தலையை கூட சீவலை, தலையை கூட காய வைக்கலை, அள்ளி தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன் நான்.
நெய் மிளகாலாம் இல்லை. நெய் மிளகாலாம் எல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. ஆமாம், அந்த மிளகா எல்லாம் பூத்துட்ருக்கு. அது வேணும்னா உங்களுக்கு அனுப்பிச்சி விடுறேன்.
அவங்களா பார்க்கல, நம்மளாக தான். இங்கே பாருங்கள்,
விதை இருக்கா?
விதை இல்லை, கம்ப்ளீட்டாக எல்லாம் வந்து வந்து எல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
பசலைக்கீரை வேணுமான்னு கேட்டு அப்புறம் பச்சை பசலைக்கீரையிலையும் கட்டிங்ஸ் ரெண்டு மூணு எடுத்து கொடுத்தேன்.
அதனால
அதுக்கப்புறம் கருப்பு காந்தாரி மிளகாயா, இது என்னது கருப்பா அப்படி கேட்டாங்க.
இப்போதான் அல்வா.
சரின்னு சொல்லிட்டு சந்தன கலர் காந்தாரி மிளகாயில் ரெண்டு விதை, ரெண்டு மிளகாய், கருப்பு காந்தாரி மிளகாயிலையும் ரெண்டு எடுத்தாச்சு.
இது இந்த ஸ்வீட்டாக இருக்கிறதுலையே தொடங்கிட்டு
என்ன ஒன்று, அவங்க வந்த டைமில் நெய் மிளகாய் எனக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, கவலையாக இருந்தது. ஏன்னா வந்தாங்கன்னாவே யாருக்குனாலும் விதைகளோட நெய் மிளகாயும் செஞ்சு சாப்பிடுங்கன்னு கொடுக்கறது வழக்கம். பட் நெய் மிளகாய் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு ஏற்கனவே இருந்த சீரியல் பல்ப் மாதிரி கிடந்த அவ்வளோத்தையுமே நம்முடைய உறவுகள் எல்லாரும் ஆசை ஆசையாக பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
வெள்ளை தண்டுக்கு பால் தண்டுமாங்கல்ல.
ஒன்றுமே இல்லை, எனக்கும் தெரியல.
அது அப்படியே பிடிச்சி வச்சா வந்துருமா?
ஆமாம், வரும்.
ஸோ அவ்வளோதான். அதனால் அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய், அப்படியே கொடுத்தா மண்ணோட வைத்தா.
இனி வளர்ந்து வரும்போது நான் அடுத்து உங்களுக்கு அனுப்பி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது என்னது, ஓ பால் தண்டு கீரை ஒன்றே ஒன்று தான் நின்றுச்சு. சரி, ஏன்னா நமக்கு விதை எடுக்கிறதே இல்லை, இதெல்லாம் தன்னால் முளைக்க முளைக்க நம்ம எடுத்து சமைக்கிறோமா, அதனால் அப்படியே கொடுத்து விட்டோம்னாக்கா அவங்க அதை வளர்த்துக்குவாங்க. அழகாக தண்டு கொண்டு போனால் கூட வேரோட அழகாக வளர்ந்துரும். இப்போ வந்து நம்ம எல்லா டேபிள் ரோஸ் ஒரு பத்து வெரைட்டி, இல்லை இல்லை இப்போ நமக்கு கூட தான் வந்திருக்கு. நிறைய பேர் அனுப்பி தந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டி கிட்ட வந்துடுச்சு. ஸோ அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் அதிக அதிகமாகவே அவங்களுக்கு நம்ம
செல்ஃப் கவர் அனுப்புகிறாங்கல்ல, அதில் வந்து
ஆமாம்
பிடுங்கி கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
இப்போ இந்த இந்த டேபிள் ரோஸ் இதெல்லாம் எப்படி கவரில் வச்சு அனுப்புவாங்க?
ஆமாம், நானுமே அனுப்பியிருக்கேன்.
அப்புறம் அவங்க அவங்களுடைய
அனுப்பிடுறேன்.
இவ்வளோ பெருசு இவ்வளோ கனம்லாம் அனுப்ப முடியாது.
சந்தேகங்கள், மாடி தோட்டம் ஏன் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னாக்க, நாங்கள் இந்த மாதிரி யாராவது வரும்போது நம்ம வீடியோக்காக உட்காந்து பேசணும் அப்படின்னாக்க அது பார்க்க முடியாமல் போயிடும்.
இந்த ஷேப் இந்த சைஸில் ஒரு பத்து பதினஞ்சு கட்டிங்ஸ் போட்டுக்கலாம். ஆனால் இதை வளர்த்துடலாம், இது ஒன்றும் பெருசு இல்லை. இப்போ நிறைய கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் வளர்த்துருவீங்க. கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் மட்டும் கொடுத்தேன் அப்படின்னா ஒரு ஒரு மாதம் ஆகும் அதை வளர்த்து நீங்கள் திருப்பி அதை இது பண்ண.
நம்ம வேலை பார்க்குறது, அந்த அவங்க கேட்குற டவுட் அதெல்லாம் சரியாக செய்ய முடியாமல் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ரொம்ப
இது இந்த இவ்வளோ வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை
ஓ,
ஃபார்மலாக தெரியும்.
வச்சோடனே இதில் இவ்வளோ பெருசு வரும்.
அதனால் நம்ம வந்து பேசுகிறதெல்லாம் பேசி அவங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறதெல்லாம் காமிச்சு, இந்த மாதிரி உறவுகள் வரும்போதெல்லாம் நம்ம வந்து வீடியோ வந்து சும்மா எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது வழக்கம்.
வந்தோடனே கட் பண்ணி திருப்பி இன்னும் கொஞ்சம் வைக்கணும். இப்படியே சுற்றி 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 வச்சு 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 நம்ம அதை வளர்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேட் ஆகும் வேறு.
இல்லாட்டி வந்து அவங்களுக்கு நம்ம நல்லா வந்து காமிக்க முடியாது. அவங்களும் அவங்க சந்தேகங்களை கேட்குறதுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோடு பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் காமிக்காமல்
நான் வந்து டேபிள் டேபிள் ரோஸும் ஒன்று இருக்கு.
டேபிள் ரோஸ் ஆமாம், போட்டிருந்தாங்க, பார்த்தேன் பார்த்தேன்.
வாய்ஸ் ஓவராக கொடுத்துட்றது.
திருப்பி கேட்டு எங்கள் அப்பாவுக்காக தான் முள்ளுக்கீரை கேட்டேன், அவங்களுக்கு கொஞ்சம் கட்டி தரலாம்.
இந்த மாதிரி உங்களுக்கும் எங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கணும், என்னோடய தோட்டத்தை நேரில் பார்க்கணுன்னு ஆசை இருந்தது அப்படின்னா தாராளமாக வரலாம்.
அதுக்கு சாரணக்கீரையே உங்களுக்கு ரொம்ப நல்லது. கிட்னி ப்ராப்ளத்துக்கு இந்த சாரணக்கீரை டெய்லி.
ஆனால் என்ன, கொஞ்சம் இந்த மாதிரி டைம் பார்த்து டைம் கேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவங்க வந்த டைம் ரொம்பவே சரியான நேரம்.
முள்ளுக்கீரை தான் ஏதாவது குட்டியாக நிற்குமான்னு பார்த்தேன்.
சப்போஸ் இன்றைக்கி வராமல் நாளைக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கூட என்னால் நோன்னு தான் சொல்ல முடியும்.
எனக்கு நிறைய எல்லாமே பிடுங்கி. நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை நான் முள்ளுக்கீரை தான் எனக்கு மெயினாக வேணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் பிடுங்கி போட்டிருக்க மாட்டேன்.
ஏன்னா நாளைக்கு டுவெல்த் ரிசல்ட்டு பார்த்தீங்களா, அப்போ நாளைக்கு நம்ம அங்கே போயிடுவோம், உங்களை ரிசீவ் பண்ண முடியாது.
இல்லை காலையில் கூட அவ்வளோ ஒன்றும்.
ஸோ இவங்க வந்து
இன்னும் காலையில் நம்ம வெளியே
ஆமாம், நிறைய
ரொம்பவே வந்து அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும்.
தானே போடணும்.
ஸோ அதனால தான் நான் என் நம்ம கரெக்டாக அவங்க சொல்லவும் நம்ம வந்து ஓகே சொல்லவும் சரியாக இருந்தது. என்ன தேடிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க, அவங்க முள்ளுக்கீரை மேலே ஆசைப்பட்டுட்டாங்களா. நம்ம வீட்டில் ரெண்டு வகை முள்ளுக்கீரை, சிவப்பு முள்ளுக்கீரை, பச்சை முள்ளுக்கீரை உண்டு.
தான் புடுங்க முடியாமல் வச்சிருக்கேன்.
ஆனால் குட்டியாக ஏதாவது செடி கிடைக்குமா செடி கிடைக்குமான்னு ரொம்ப நேரமாக தேடிட்டே இருந்தேங்க.
குட்டியாக இருந்தா குட்டியாக இருந்தால் பிடுங்குறது ஈஸி.
அந்த வேலையை தான் நானும் உள்ள கையை விட்டு விட்டு முள்ளு குத்துதா முள்ளு குத்துதான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கிறேன். ஏன்னா அவங்க முள்ளுக்கீரை மேலே ஆசைப்பட்டுட்டாங்க, கொடுக்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்து தேடுறேன் பாருங்க. ஒவ்வொரு பக்கமாக தேடி தேடி அந்த முள்ளுக்கீரைக்கு தான் அலைஞ்சேன். ஏன்னா அவ்வளோத்தையும் முள்ளுக்கீரையை ஃபுல்லாக வெளியே கொண்டு போட்டுட்டேங்க பிடிங்கி காலையில். அவங்க எனக்கு ஒரு மெசேஜ், முள்ளுக்கீரைக்காக தான் நான் வரேன் சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் அழகாக அந்த வேரோடு பிடுங்கி வச்சுருந்துருப்பேன்.
மாயம் கீரை தெரியுமா? இந்த இருக்கு, அந்த ஒரு மரம் மாதிரி வரும்.
இது வந்து மாயன் கீரை வேணுமான்னு கேட்டேன். நான் பெருசாக உடைக்க போனேன். அவங்க இல்லை இத்துணூண்டு போதும், சின்னது போதும்னாங்க. சரி நம்ம கொடுக்குறது நம்ம நல்லா கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நல்லா ஒரு ஒரு முக்கால் அடி இருக்கும் சின்ன சைஸு. அவங்க கால் அடி போதும் நாங்கள். நான் ஒரு முக்கால் அடியில் பிடுங்கி கொடுத்துட்டேன். ஆனாலும் அந்த முள்ளுக்கீரை ஒன்றே ஒன்று மட்டும் நிற்கிது. அதை பிடுங்கிடலாமா பிடுங்கிடலாமான்னு பார்த்தேன். அவங்க வேணாம், ரொம்ப கஷ்டப்பட வேணாம் வேணாம் வேணான்னாங்க. ஆனாலும் மனசு கேட்கல. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதம் கொடுத்துட்ருக்கோம்
இப்போதான் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க.
ஆமாம்,
பார்த்தீங்களா, ஒரு பதினஞ்சு வகை விதைகளெல்லாம் விதை
அதான் ஸ்கூலுக்கு போயிடுவாங்களே அப்படின்னா சரி, அப்போ சாயங்காலம்
பசலைக்கீரை பச்சை வேணுமா?
பகிர்ந்தோம் பார்த்தீங்களா. மே மாத விதை பகிர்வு,
பசலையா
ஆமாம், சிவப்பு இப்போ தான் பிடுங்கி போட்டு திரும்ப தான் வளர்க்கணும்.
இலவச விதை பகிர்வுன்னு அந்த பேக்கெட்டையும் அவங்களுக்காக நான் எடுத்து வச்சுட்டேன். அவங்க வர முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் முள்ளங்கி, இன்னும் ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க.
மூணுமே இப்போ பிடுங்கிறதுக்காக தான் வச்சிருக்கேன். பிடுங்கிட்டு வேறு தான் வளர்க்கணும். ரெண்டு வருஷம் ஆயிட்டு இந்த செடி.
என்னென்ன ஞாபகம் இல்லை. அப்புறம் அவங்க கேட்டதை விட கொஞ்சம் எனக்கு நிறைய
அதுக்கப்புறம் வராது.
இல்லை வரும்.
என்கிட்ட எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு ஒரு சில இதெல்லாம்.
இந்த ஒரு மாதிரி பார்க்க நல்லா இல்லாத மாதிரி இருக்குல்ல, அதனால பிடுங்கிட்டு திருப்பி வளர்க்கணும்.
சரி எனக்குன்னு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் எனக்கு பார்த்து இந்த மாதிரி விரும்பி வ வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதை கொடுக்குறது தானே நல்லது.
பார்க்க நீட்டாக இருக்கும். ஆ, பார்த்து பார்த்து.
நம்ம
போதுமா இப்போ?
ஆமாம்.
வளர்க்குறத விட, ஏன்னா நமக்கு எவ்வளவோ பேர் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அடுத்து நமக்கே யாரோ ஒருத்தர் மூலமாக நமக்கு வரப்போகுது.
முள்ளுக்கீரை மட்டும்
அதனால நம்ம அது போக கொஞ்சம் எடுத்து வச்சு எல்லாம் கீழே வந்துட்டோம் நாங்கள். எல்லாம் தனித்தனியாக பேக்கெட்லாம் போட்டாச்சுங்க.
தெரியுமா? கீழே வச்சுட்டியா?
சும்மா இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாருங்க, அந்த வேரோடு பிடுங்கி இருக்கிறதெல்லாம் தனி பேக்கெட் போட்டு அது என்னோட ஹஸ்பண்ட் வந்து தனியாக அதுக்கு மண்ணோட சேர்த்து வச்சுட்டாங்க.
இல்லை, அது இது இல்லை. ஆ, இல்லை. ம்.
அதுக்கப்புறம் சும்மா கட்டிங்ஸ் வச்சு வளரக்கூடியதெல்லாம் சாதாரணமாக வளர்ந்துரும் அப்படிங்கிறது அந்த பால் தண்டு கீரையை தான் வந்து அவங்க அப்படி ரொம்ப பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க.
சரி சரி சரி, இருக்கட்டும். சும்மா தான்.
அது மாதிரி நெற்பவளத்தையும் அவ்வளோ பக்காவாக பேக் பண்ணாங்க.
அடியில் கை வைக்கணும், வேர்கிட்ட கை வைக்கணும்.
எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கீழே வந்ததுக்கப்புறம் மனசே கேட்கல எங்கள் வீட்டில் அவங்களுக்கு. வாங்க நான் அந்த முள்ளுக்கீரையை நான் உங்களுக்கு பிடுங்கி தந்துடுறேன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டாங்க பாருங்கள்.
அது என்ன பண்ணோன்னா கம்ப்ளீட்டாக வேற அந்த மண்ணை ஃபுல்லாக தூக்கிட்டு வெளியில் வந்துடும். அதனால தான் அதை எடுக்க கஷ்டம்.
அந்த அடிநேத்துக்குள்ளே முளைச்சி நிற்கிதுங்க. பெருசாக ஒரு ரெண்டு அடியில் முளைச்சி நிற்கிது.
வந்துட்டா
பிடுங்க முடியாமல் தான் நான் விட்டு வச்சுருந்தேன்.
இன்னும் தண்ணி ஊற்று.
ஸோ இன்றைக்கி அவங்க
வேண்டாம்,
ம்.
ஆசைப்பட்டுட்டாங்க, நம்ம கொடுக்காம
எடுத்துருங்க.
எது?
அது அப்படியே மண்ணோட எவ்வளோ மண் வருதோ அதோட எடுத்துருங்க.
இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் வீட்டில் அவங்க.
அது
ஏன்னா தண்ணி ஊற்றுனா அப்படியா?
பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அடித்து
ஒரு சின்ன கம்பை வச்சு இதை மட்டும் வெட்டி விட்டா
ஆ அது மட்டும் எடுத்துட வேண்டியதான்.
குத்தி ஒரு வழியாக அதை பிடுங்கி எடுத்துருவாங்க பாருங்க.
தண்ணி ஊற்றுனா சொதா சொதான்ட்டு கிடக்குமே.
சின்ன கம்பு தானே, இந்த இதை மட்டும் அந்த அடுத்த மண்
அதுக்கப்புறம் வந்து அவங்க பிடுங்கட்டும், நம்ம அதுக்குள்ளே இன்னும் ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு அவங்க வரும்போதே வந்து நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இல்லாட்டி லேசாக தட்டி தட்டி விடுங்க.
நான் இந்த மாதிரி ஏழு ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இதை வந்து
ஆனால் பட் அவங்க எல்லாமே வாங்குவாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் அவங்க வந்த நேரத்தில் நம்மக்கிட்ட ஹெல்த் மிக்ஸ் மட்டும் ஸ்டாக் இல்லைங்க. மற்றபடி எல்லா ப்ராடக்ட்டையுமே அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்மளோட ஒரு ப்ராடக்ட் கூட அவங்க வாங்கலை. அப்புறம் ஹெல்த் மிக்ஸ் மட்டும் எப்போ ரெடி ஆகும் சொல்லுங்கள், நான் அதை அடுத்து உங்ககிட்ட நான் ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. இவ்வளோ தூரம் ஆசைப்பட்டதுனால நம்ம உடனே அவங்களுக்கு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஹெல்த் மிக்ஸ் தாங்க கொடுத்தோம்.
வந்துட்டா பரவாயில்ல. ஆனால் சொடக்கு தக்காளியுமே உங்களுக்கு வந்து சிறுநீரக பிரச்சனைக்கு நல்லது, சாரணக்கீரை நல்லது, இந்த முள்ளுக்கீரை எல்லாமே நல்லது.
அந்த டேஸ்ட்டையாவது அவங்க பார்த்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட ஆறு ப்ராடக்ட்டுமே ஆயில் வாங்கிட்டாங்க, ஹேர் பேக்கு, அதுக்கப்புறம் உளுந்தங்களி மாவு, பாத் பவுடரு, அப்புறம் பிம்பிள் க்யூர் எல்லாமே வாங்கிட்டாங்கங்க நம்மக்கிட்ட.
அதனால் இதை மாற்றி மாற்றி கூட வைங்க. ஆமாம் எடுத்தேன். காயும்ல, காஞ்சிரும்ல.
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்களையும் நான் வந்து ஹாப்பியாக தான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
இது வரைக்கும் இல்லை, ஏன்னா காயஞ்சிருந்தனால தண்ணி காய விட்டுறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் வந்தப்பையும் கொஞ்சம் செடிகள்லாம் பிடுங்க ஆரம்பித்தோம். ஒரு வழியாக அவங்க ஆசைப்பட்டு அவங்க திருப்தி ஆகிற வரைக்கும் நம்ம தோட்டத்துக்கு யார் வந்தாலும் இந்த மாதிரி தான் நம்ம அனுப்பி விடுறோங்க அவங்கள.
நீங்கள் அடுத்து வரதா இருந்தால் என்ன வேணும்னு சொல்லிட்டு போ ஒரு டெக்ஸ்ட் போட்டு விட்டிங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன்.
அவங்க நம்ம வீட்டுக்கு வரவங்க ஹாப்பியாக போகணும். நம்ம வீட்டுக்கு வரவங்க மாடி தோட்டம் வைக்கணுங்கிற மனநிலையோடு போகணும்.
ஆ சரி.
கை நிறைய விதைகளோடையும் செடிகளோடையும் போகணும்.
இல்லை இல்லை,
கண்டிப்பாக இதை விட பெரிய தோட்டம் அவங்க வைக்கணும். என்ன மாதிரி இல்லைங்க, என்னை விட அதிகமாக அவங்க வந்து விதை பகிர்வு எல்லாருக்கும் பண்ணணும் அப்படிங்கிறது தாங்க நம்முடைய நோக்கம்.
ஆனால் இப்படி வச்சா வந்துடும், வரதான் செய்யும்.
சரி, ஒரு வழியாக வெற்றிகரமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு கீழே இறங்கி போக ஆரம்பிச்சாச்சு நம்ம தோட்டத்துக்கு.
வேற கூட வைக்கலாம்.
தோட்டத்துக்கு போனோன்னே கீழ் தோட்டத்துலேருந்து அழகு செடிகள்லாம் இருந்தது. அது ஏதாவது வேணுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்டேன்.
ம் உள்ளதாக இருக்குது, பேக் உள்ளதாக இருக்குது.
வெத்தலை அதெல்லாம் வேணுமான்னு கேட்டேன். பட் அதெல்லாம் அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பேக்கிங்கை வந்து
இப்போ நம்ம தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம கீழே கூட்டிகிட்டு போக போகிறோம் நன் நம்முடைய சகோதரரை. கீழே நம்ம வந்து எப்போதும் ஆஸ் யூஷுவல் நம்ம பகிர்றோம் பார்த்தீங்களா, பதினைந்து விதைகள், அது நம்ம பேக்கெட்டில் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சகோதரர் நம்மக்கிட்ட அவங்க விருப்பப்படக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து விதைகள் பதினஞ்சு விதைகளுக்கு மேலே நேம் வந்து டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையுமே அவங்க கேட்டது மட்டும் இல்லை, கேட்காத ஒரு சில விதைகளுமே என்கிட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லி அதையுமே நான் எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாமே இப்போ நம்ம பாக்கெட்டில் போட்டுட்டு நம்ம அவங்களுக்கு கொடுத்து நம்மளை அவங்க வழி அனுப்பி வைக்க போகிறோங்க. இன்னொரு விஷயம், நான் ரொம்ப ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப பணிவாக, ரொம்ப நல்லா, இல்லை எனக்கு போதும் இது போதும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்தாங்கன்னா அப்படியே தோட்டத்தையே காலி பண்ணுற மாதிரி. இடையில ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சகோதரி வந்தப்போ அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் காலி பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் இவங்க வந்து இல்லை பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், கஷ்டம் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வாங்கவே யோசிக்கிறாங்க.
இந்த மாதிரி உறவுகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்மையாகவே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இவங்கெல்லாம் வந்து இப்போ தான் கார்டன் ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஸோ நம்ம ஃபேமிலியை பொறுத்த வரைக்குங்க Jaya's Garden நோக்கமே இந்த மாதிரி புதுசாக இப்போ தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோங்கிறவங்களுக்கு என்னுடைய கை வந்து எப்போவுமே நீண்டு தான் இருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி புதிய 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 கார்டனர்ஸ் மாடித்தோட்டம் அமைக்கிறதா இருக்கட்டும், தரைத்தோட்டம் அமைக்கிறது நிறைய பேரை நம்ம என்கரேஜ் பண்ணோம். நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கதை நம்ம நம்ம தாராள மனதோடு அவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அவங்களும் தாராள மனதோட இன்றைக்கி நான் ஒருத்தருக்கு கொடுத்துருக்கேன், அவங்க நல்லா வளர்த்ததுக்கப்புறம் அவங்க ஒரு நாலு பேருக்கு கொடுப்பாங்க, அந்த நாலு பேர் இன்னும் ஒரு பத்து பேருக்கு கொடுப்பாங்க. அப்போ தான் விதை பரவலாக்கமாகும். அதனால் தயவு செஞ்சு இது மாதிரி இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களும் தாராள மனதோட யார் என்ன கேட்டாலும் விதையை இலவசமாக கொடுங்க. இலவசம் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஒத்துக்கிட்டு நிறைய இலவசமாக பகிர்றோம். ஆனால் ஒரு சின்ன நம்மளுடைய அந்த உள் மனதிலிருந்து ஒரு விஷயம், நீங்கள் கொடுத்தாதான் நான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களையும் நம்ம பேசுகிறதுக்கு இப்போ பழகிருக்கோம். ஸோ அதெல்லாம் நம்ம பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே நான் கேட்டுக்கிறேன். அந்த மாதிரியான மனதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுறணும். நம்ம கொடுக்க நம்ம அவங்க நமக்கு தரலைனாலும் நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு இன்னொரு பக்கம் இருந்து இன்றைக்கி நம்ம ஒன்று கொடுத்துருக்கோம் அப்படின்னா நமக்கு அது பத்தும் நூறும் ஆயிரமுமா நமக்கு பெருகுங்க. என்னோட தோட்டம் அப்படிதாங்க வந்துச்சு. நான் தாராள மனதோட ஒருத்தருக்கு கொடுத்தேன் அப்படின்னாக்க எனக்கு ஆயிரம் பேர் எனக்கு அனுப்பி கொடுக்குறாங்க. என்னால் வளர்க்க முடியாத அளவுக்கு என்ன என்ன சொல்கிறதுங்க, ஒரு பத்து ஏக்கர் நூறு ஏக்கர் வாங்கி போட்டால் கூட வளர்க்கலாம், அந்த அளவுக்கு விதைகள் கொடுக்குறாங்க. நானும் எவ்வளோ பேருக்கு விதைகள் பகிர்றேன், மூவாயிரம் நாலாயிரம் பேருக்கு பகிர்றேன். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி தாராள மனதோட கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த ந அந்த ஹரிஹரன் பிரதர் வந்து அவங்க அப்பாவுடைய உடல்நிலை காரணமாக, உடல்நிலை அவங்களுக்கு சரியில்லை, கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறனால முள்ளு தண்டு கீரைக்காக தான் நான் உங்களை பார்க்கவே வந்தேன் அப்படின்னப்ப எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போச்சுங்க. ஏன் அப்படின்னாக்க அவங்க என்கிட்ட முதல்ல சொல்லியிருந்தா நான் அவங்களுக்கு கொடுத்துருந்துருப்பேன். இப்போ என்னென்னா, நீ காலையில் நம்ம க்ளீனிங் ஒர்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நிறைய சாரணக்கீரை அவ்வளோத்தி பிடுங்கி போட்டு, மூக்கரட்டை கீரை, அதுக்கப்புறம் சொடக்கு தக்காளி, அந்த முள்ளுக்கீரையெல்லாம் பிடுங்கி போட்டுட்டேங்க. ஏன்னா நமக்கு தான் வந்துக்கிட்டே இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு செடி என்னால் பிடுங்க முடியல, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப ஹார்டாகவும் இருந்துச்சு. அதுவும் அடிநீத்துக்குள்ளே வளர்ந்தனால என்னால் பிடுங்க முடியலன்னு விட்டு வச்சேன். இவங்க இப்படி சொன்னோன்னே எங்களுக்கு மனசே கேட்கல. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, பிடுங்கி எங்கள் எங்கள் வீட்டில் அவங்களும் சரி அந்த முள்ளுக்காக தான் முள்ளுக்கீரைக்காக தான் அப்படிங்க அவங்க அப்பாக்காக தான் அப்படிங்கிறப்ப வந்து மனசு தாங்கலை. அப்படியே அதை வேரோட கஷ்டப்பட்டு பிடுங்கி அந்த அன்பு உறவுக்கு நம்ம கொடுத்து அனுப்பிட்டோங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. ஸோ அவங்க கொண்டுட்டு போகிற எல்லாமே நல்லபடியாக வளர்த்து எடுத்து அவங்களுடைய தேவைகளை அதை பூர்த்தி பண்ணி அவங்க அப்பா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வாழ்த்துறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து அந்த அந்த அப்பாக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க.
நீண்ட ஆயுளோட நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக நம்ம எல்லாருமா சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்குவோம் அந்த அப்பாக்காக. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் டைம் கிடைக்கும்போது நல்லா நான் வந்து ஓரளவு டெவலப் பண்ணிக்கிறேன். இப்போல்லாம் வந்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ நல்லா ஆனதுக்கப்புறமா நீங்களும் வாங்க, நம்மளும் உறவுகளாக சந்திச்சுக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கலாம். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye. Happy gardening, take care மக்களே.